வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
கோவை Pollachi ரோடு ரத்தினம் கலை அறிவியல் கல்லூரி அருகே அமைந்துள்ள aadhisivanvaraakiamman கோவிலில் puratasi மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு லலிதாம்பிகை அம்மனுக்கு நெய்க்குளம் அமைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதில் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். நெய்யில் நிறைந்த அம்மன் உருவம் கண்டு பக்தர்கள் பரவசத்துடன் சாமி தரிசனம் செய்தனர். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் பரமபத வாசல் கொண்ட திருத்தலம் காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில். இந்த கோவிலில் பத்து மாதங்களுக்கு பிறகு இந்து சமய அறநிலையத்துறையினர் முன்னிலையில் இன்று உண்டியல் திறக்கப்பட்டது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் கோவில் பணியாளர்கள் முன்னிலையில் உண்டியலில் இருந்த தொகை எண்ணப்பட்டது. இதில் மொத்தம் ஐந்து லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு ரூபாய் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளது தெரியவந்தது. இத்தொகையானது கோயில் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் கர்நாடக மாநில அமைச்சர் கே எச் முனியப்பா இன்று காலை சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு தேவஸ்தான அதிகாரிகள் ரங்கநாதர் மண்டபத்தில் தீர்த்த பிரசாதங்களை வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் வேத ஆசீர்வாதம் செய்து வைத்தனர். இதனை அடுத்து கோவிலுக்கு வெளியே வந்த கே எச் முனியப்பா செய்தியாளர்களிடம் பேசியதாவது: இரு மாநிலங்களுக்கான திட்டம் மேகதாது அணை. மேகதாது அணை கட்டுவது நல்ல திட்டம். இதனால் தமிழகத்திற்கு தான் முதலில் நற்பலன் ஏற்படும். தண்ணீர் எங்களுடையதாக இருப்பினும் தமிழகத்திற்கு வழங்க வேண்டும் என்பதே இந்த அணையின் நோக்கம். இதன் மூலம் அதிக டி எம் சி தண்ணீர் தமிழகத்திற்கு வழங்க முடியும். கூட்டணி கட்சியின் தலைவரான முதல்வர் ஸ்டாலினிடம் இதுகுறித்து சுமூக தீர்வு காணப்படும் என தெரிவித்தார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தாமரைக்குளம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு செல்லாண்டியம்மன் கோவில். இக்கோவிலின் திருவிழாவை முன்னிட்டு மாணவர்கள் முருகன், விநாயகர், ராமர் என தெய்வங்களின் வேடமிட்டு கையில் திரிபந்தம் ஏந்தியும் இளைஞர்கள் அக்னி சட்டி ஏந்தியும் தாமரைக்குளம் முக்கிய வீதிகள் வழியாக மேலதாளம் வான வேடிக்கையுடன் நடனமாடியபடி கோவிலுக்கு சென்று தங்கள் நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தாமரைக்குளம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு செல்லாண்டியம்மன் கோவில். இக்கோவிலின் திருவிழாவை முன்னிட்டு மாணவர்கள் முருகன், விநாயகர், ராமர் என தெய்வங்களின் வேடமிட்டு கையில் திரிபந்தம் ஏந்தியும் இளைஞர்கள் அக்னி சட்டி ஏந்தியும் தாமரைக்குளம் முக்கிய வீதிகள் வழியாக மேலதாளம் வான வேடிக்கையுடன் நடனமாடியபடி கோவிலுக்கு சென்று தங்கள் நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ட்ரம் சிவமணி சாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோவிலுக்கு வெளியே நான்கு மாட வீதியில் உள்ள ஹயக்ரீவர் சன்னதியில் வழிபாடு செய்தார். அப்போது மாட வீதியில் இருந்த பக்தர்கள் பலர் சிவமணியுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். பின்னர் நிருபர்களிடத்தில் பேசிய ட்ரம் சிவமணி, திருப்பதியில் உள்ள நடிகர் மோகன்பாபு பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வந்ததாக தெரிவித்தார். தொடர்ந்து திருப்பதி கோவில் முன்பு யாரும் ரீல்ஸ் எடுக்க வேண்டாம், இதன் புனித தன்மையை காப்பாற்ற வேண்டும் என பக்தர்களிடம் கோரிக்கை விடுத்தார். பழனி திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி கோவில் அர்த்த மண்டப நுழைவு வாயிலில் இரட்டை மரக்கதவும் நிலைவாசலில் வெள்ளி தகடுகளும் பல ஆண்டுகளுக்கு முன்பு பதிக்கப்பட்டிருந்தன. தற்போது அவற்றை புனரமைக்கும் பணி துவங்கப்பட்டு கும்பாபிஷேக பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் நேற்று மாலை ஏழு மணிக்கு கோவிலில் கலாரட்சண பூஜை, வாஸ்து பூஜை ஆகியவை நடைபெற்றது. வெள்ளித்தகடுகள் பதிக்கும் பணிகள் நிறைவு பெற்ற பின் அக்டோபர் பனிரெண்டு அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள் புனராவாகனம் செய்யப்பட உள்ளது. அதனை முன்னிட்டு அன்று அதிகாலை நான்கு மணிக்கு விலான பூஜை நடைபெறும். தகடு பதிக்கும் பணிகள் கரூரை சேர்ந்த உபயதாரர்களால் நிறைவேற்றப்படுகிறது. மூலவர் சன்னதிகள் வழக்கம் போல் தரிசனம் செய்யலாம். திரு ஆவினன்குடி கும்பாபிஷேக பணிகள் அடுத்த ஆண்டு நிறைவு செய்யப்பட்டு விரைவில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கரிக்கால் மலை மீது அமைந்துள்ள அருள்மிகு குமரமுருகன் திருக்கோவிலில் puratasi மாத கிருத்திகையை முன்னிட்டு மூலவர் குமரமுருகன், உற்சவர் சுப்பிரமணிய சுவாமி, வள்ளி தேவசேனா சுவாமிக்கு பல்வேறு நறுமணப் பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பிறகு வெள்ளிக்கவசம், வெட்டிவேர் மாலை, மலர் மாலை, பவள வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. இருபதுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் நெய் தீபம் ஏற்றி வைத்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர்.